IPL 43வது போட்டியாக இடம்பெற்ற போட்டி தான் CSK மற்றும் SRH அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியில SRH அணியானது 5 விக்கெட் வித்தியாசத்தில் மிக மிக அபாரமான ஒரு வெற்றியை வந்து பெற்றிருக்கிறாங்க. இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்க்க போறோம். பொதுவா CSK match அப்படின்னு சொன்னா நம்ம தலை தரிசனத்துக்காக போவோம். தலை அப்படின்றது யாருன்னு தெரியும், MS தோனியை சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு வரையும் நம்ம தலைன்னு சொல்றது வழக்கம். அது யார் அப்படின்னு சொன்னா சினிமால இருக்கக்கூடிய எங்களுடைய அஜித் குமாரையும் வந்து நம்ம தலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தலையும் கிரிக்கெட்ல இருக்கக்கூடிய தலையும் உண்டா ஒரு இடத்தை வந்து இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நேற்றைய மெச்ச அப்படித்தான் நம்ம சொல்லுவோம். நேற்று சேப்பாக்குல நடந்த மெச்சுக்கு வந்து தலை அஜித் குமாரும் வந்து போயிருக்கிறார் ஃபெமிலியோட. அந்த காட்சியையும் எங்களால வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே போல எங்களுடைய நாட்டை சேர்ந்த கமிந்து மெண்டிஸ், அதாவது உலகத்திலேயே ரெண்டு கையாலையும் பந்து வீசக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொன்னா எங்களுடைய கமிந்து மெண்டிஸை சொல்லலாம். லெப்ட் ஹேண்டாலையும் பந்து வீசக்கூடியவர், ரைட் ஹேண்டாலையும் பந்து வீசக்கூடிய ஒருத்தர். நேற்றைய நாள்ல IPL வரலாற்றிலே ஒரு மிக மிக ஒரு அபாரமான பிடியெடுப்பை வந்து நேற்றைய போட்டியில வந்து பிடிச்சிருந்தார் அப்படின்றது வந்து நேற்றைய மேட்ச் வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, ஸ்கோர் விவரங்களுக்கு போகலாம். ஆரம்பத்திலே வந்து துடுப்படுத்தாடுவதற்காக வந்திருந்தார்கள் CSK வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த ஆயுஷ் மாத்ரா மற்றும் சாய்க் ரசீத் ரெண்டு பேரும் வந்திருந்தார்கள். சாய்க் ரசீத் 0 ஆட்டம் இழந்திருந்தார். அதே போல ஆயுஷ் மாத்ரா ஓரளவு நின்று நிதானமா ஆடி இருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். தன்னுடைய பங்கிற்கு 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல சாம் கரான் 9, ரவீந்திர ஜடேஜா 21. அதுக்கு பிறகுதான் களமிறங்குறாரு. நேற்றைய போட்டிகள் தான் அவருக்கு அறிமுகம் கிடைச்சிருந்துச்சு. குட்டி ஏபிடி அல்லது பேபி ஏபிடி வில்லியர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற டிவோல்ட் பிரீபிஸ் இவர் வந்து முதலாவது போட்டியிலே மிக மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை தான் ஆடி இருந்தார் அப்படின்னு சொல்லணும். தன்னுடைய முதலாவது போட்டியிலேயே டெபியூ மேட்ச்லேயே வந்து ஒரு 6 4 அப்படின்னு சொல்லி 42 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் அபாரமா ஆடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்துல தான் இவர பிடியெடுப்பை தான் எங்களுடைய கமிந்து மெண்டிஸ் கழுகு மாதிரி பிடிச்சிருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். பாஞ்சி அப்படியே பிடிச்சிருந்தான். அது பிடியெடுப்பா இல்லையா விட்டுருவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. பிடிச்சு அப்படியே கையில வித்தை ஒன்று காட்டியிருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். மிக மிக அபாரமான IPL வரலாற்றிலே மிகச்சிறந்த பிடியெடுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனை தொடர்ந்து வந்த சிவம் துபே 12, தீபக் ஹூடா 22 அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே ஒற்றை ஓட்டங்களோட நாட்டம் இழக்க 19.5 ஓவர்கள் நிறைவிலே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 154 ஓட்டங்களை CSK அணியானது வந்து பெற்றிருந்தது. அதே போல SRH அணியினுடைய போலிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா patcummins 4 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ஹர்ஷால் பட்டேல் மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார், 4 விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தார். அதே போல எங்களுடைய கமிந்து மெண்டிஸ் 3 ஓவர்கள் பந்து வீசி 26 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். இன்றைய போட்டியானது கமிந்து மெண்டிஸுக்கு ஒரு மிகச் சிறப்பான போட்டி என்று கூட சொல்லலாம். அனைத்து துறைகளிலும் அப்படி அபாரமான ஒரு ஆட்டத்தை வந்து எங்களுடைய நாட்டை சேர்ந்த கமிந்து மெண்டிஸ் ஆடி இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனைத் தொடர்ந்து 155 ரன்களை பெற்றால் வெற்றி இலக்கு அப்படின்னு சொல்லி களத்திற்கு துடுப்படுத்தாட வந்தவர்கள் தான் SRH அணி வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார்கள் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட். ஆரம்பம் கொஞ்சம் சறுக்கினாலும், அதாவது அபிஷேக் சர்மா பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தாலும் அதனை தொடர்ந்து வந்த வீரர்கள் மிக மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை கொடுத்திருந்தாங்க. கொடுத்ததன் காரணமாக SRH அணியானது 8 பந்துகள் மீதம் இருக்க வெற்றியினை பெற்றிருந்தார்கள். டிராவிஸ் ஹெட் 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இசான் கிசான் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கிளாசன் 7 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அனிகேட் வர்மா 19 ஓட்டங்கள், கமிந்து மெண்டிஸ் ஆட்டம் இழக்காமல் 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நிதிஷ்குமார் ரெட்டி 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க அணியானது 8 பந்துகள் மீதம் இருக்க வெற்றியினை பெற்றுக்கொண்டது. இந்த வெற்றியோடு சேர்த்து SRH டீமானது தங்களுடைய மூன்றாவது வெற்றியினை பெற்றிருக்கிறாங்க. அதே போல CSK அணியினுடைய 7வது தோல்வியாகவும் இந்த போட்டி வந்து அமைந்திருக்கிறது. இந்த 7வது போட்டியோடு சேர்த்து CSK அணியானது தொடர்ந்தும் 10வது இடத்துல தான் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. CSK ரசிகர்களுக்கு இந்த போட்டியிலாவது வெற்றி பெறுவாங்க அப்படி என்ற நம்பிக்கையோட வந்திருந்தார்கள். இருந்தாலும் அந்த நம்பிக்கை உடைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இரண்டு தலைகளையும் ஒரே இடத்துல பார்த்த அந்த தரிசனம் ரசிகர்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்றதுதான் உண்மை. அதே நேரத்தில் இன்றைய நாளில் இடம்பெற போற போட்டி வந்து கல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற போகிறது. அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அதே போல எங்களுடைய நாட்டை சேர்ந்த கமிந்து மெண்டிஸை பத்தி கண்டிப்பா கதைச்சி ஆகணும். பேபி ஏபிடி அப்படின்னு சொல்லப்படுற டிவோல்ட் பிரீபிஸ் அதிரடி ஆட்டி கொண்டிருக்கிறாரு. இவர் தொடர்ச்சியா நிப்பார் அப்படின்னு சொன்னா அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கை அப்படியே தொடர்ந்து கூடிக்கொண்டே போகும் இருக்கிற சமயத்துல ஒரு பிடியெடுப்பு கொண்டு வருது. இதை பிடிக்கலாமா இல்லையா, ஒரு கஷ்டமான பிடியெடுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பிடியெடுப்பை வந்து பிடிச்சு டிவோல்ட் பிரீபிஸ் வந்து அவுட் ஆக்குறாரு. இந்த பிடியெடுப்பு பிடிக்கும் சமயத்துல வந்து எல்லார ஒரு மைண்ட் செட்டும் எப்படி அப்படின்னு சொன்னா, ஒன்றோ கெச் வந்து மிஸ் பண்ணப்பட்டுரும், அப்படி இல்லாட்டி முகத்திலேயோ எங்கேயோ அப்ப பட்டிருக்கும் அப்படி என்று எதிர்பார்த்திருந்தாலும் அப்படி அசால்ட்டா அந்த கெச்சை வந்து பிடிச்சி இப்படி வித்தை ஒன்று காட்டுனது வந்து ஒரு மாஸ் மூமெண்ட், கமிந்து மெண்டிஸினுடைய ஒரு மாஸ் மூமெண்ட் மாதிரி தான் இருந்தது. அதே நேரத்துல IPL வரலாற்றிலேயே மிக மிக சிறப்பான ஒரு பிடியெடுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த போட்டியில இவர பந்து வீச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 ஓவர்கள் பந்து வீசி இருந்தார். 26 ஓட்டங்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றி இருந்தார். அதே போல களத்தடுப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மிக சிறப்பான பிடியெடுப்பை வந்து நிகழ்த்தி இருந்தார். அதே போல பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது 5 விக்கெட் இழக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு வந்தவர் தான் கமிந்து மெண்டிஸ். கமிந்து மெண்டிஸ் நிதானமா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணிக்காக வெற்றியினை வந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைய போட்டியானது கல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற போகிறது. அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.